ட்ரம்ப் நிர்வாகத்தால் சமீபத்தில் இயற்றப்பட்ட One Big Beautiful Bill Act சட்டத்தின் ஒரு பகுதியாக சில வெளிநாட்டு பயணிகள் அமெரிக்காவிற்குள் நுழைய $250 விசா இன்டெகிரிட்டி ஃபீ செலுத்த வேண்டும் என்ற ஒரு புதிய விதிமுறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வெள்ளை மாளிகையின் தகவலின்படி இந்த சட்டம் அமெரிக்க எல்லையை பாதுகாப்பதற்கும் உள்நாட்டு பாதுகாப்பு துறைக்கு, அதாவது ஹோம்லேண்ட் செக்யூரிட்டிக்கு தேவையான வளங்களை வழங்குவதற்கும் நோக்கம் கொண்டுள்ளது என்று சொல்லப்படுகிறது. இதன் மூலம் ICE முகவர்கள், தடுப்பு மையங்கள் மற்றும் எல்லை சுவரை கட்டி முடிப்பதற்கான கூடுதல் நிதி ஒதுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த விசா இன்டெகிரிட்டி கட்டணமானது அமெரிக்க விசா கொள்கை மற்றும் எல்லை பாதுகாப்பு தொடர்பான அமலாக்க மற்றும் நிர்வாக முயற்சிகளை ஆதரிப்பதற்காக வசூலிக்கப்படுவதாக USA today செய்தி வெளியிட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சட்டத்தின்படி குடிவரவாளர் அல்லாத விசா, நான் இமிகிரண்ட் விசா வழங்கப்படும் எந்த ஒரு வெளிநாட்டவருக்கும் இந்த கட்டணம் பொருந்தும் என்று சொல்லப்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே செலுத்தும் மற்ற விசா கட்டணங்களுடன் இந்த $250 கூடுதல் கட்டணமாக செலுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. தற்போது இந்த கட்டணம் $250 நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் எதிர்காலத்தில் இது அதிகரிக்கப்படலாம் மற்றும் பணவீக்கத்திற்கு ஏற்ப சரி செய்யப்படவும் வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் கனடிய குடிமக்கள், அதாவது கனடியன் சிட்டிசன்ஸ், இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டியதில்லை என்று சொல்லப்படுகிறது. கனடிய குடிமக்கள் பொதுவாக விசா இல்லாமல் 6 மாதங்கள் வரை அமெரிக்காவில் தங்குவதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் கனடாவின் நிரந்தர வதிவிட உரிமையாளர்களுக்கு, அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்ட் ஆஃப் கனடாவுக்கு அமெரிக்கா செல்ல குடிவரவாளர் அல்லாத விசா தேவைப்படும். எனவே அவர்கள் இந்த $250 கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மசோதாவின்படி விசா இன்டெகிரிட்டி கட்டணத்தை தள்ளுபடி செய்யவோ அல்லது குறைக்கவோ முடியாது. இருப்பினும் சில நிபந்தனைகளுக்கு இணங்கினால் இந்த கட்டணத்தை திரும்ப பெற முடியும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒருவர் தனது விசாவின் அனைத்து நிபந்தனைகளுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு அனுமதிக்கப்பட்ட காலத்தை நீட்டிக்க முயற்சிக்காமல் விசா காலாவதியான நாளிலிருந்து 5 நாட்களுக்குள் அமெரிக்காவை விட்டு வெளியேறினால் உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் பணத்தை திரும்ப வழங்குவார் என்று சொல்லப்படுகிறது. மேலும் ஒருவருக்கு தற்காலிக வதிவிட நிலை நீட்டிப்பு வழங்கப்பட்டாலோ அல்லது அவரது நிலை சட்டப்பூர்வ நிரந்தர வதிவாளராக, அதாவது லோஃபுல் பெர்மனன்ட் ரெசிடென்டாக மாற்றப்பட்டாலோ பணத்தை திரும்ப பெறலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த திரும்ப பெறும் வசதியின் நோக்கம் $250 ஒரு பாதுகாப்பு வைப்பு தொகை போல கருதி விதிகளை பின்பற்றுபவர்களுக்கு வெகுமதி அளிப்பதன் மூலம் அமெரிக்க குடியேற்ற சட்டங்களுக்கு இணங்குவதை ஊக்குவிப்பதாகும் என்று அமெரிக்க குடியேற்ற சட்ட நிறுவனமான ரெட்டி நியூமன் பிரவுன் பிசியை சேர்ந்த வழக்கறிஞர் ஸ்டீபன் பிரவுன் குறிப்பிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சட்டம் கையெழுத்திடப்பட்டு சட்டமாகிவிட்டாலும் இந்த கட்டணம் எப்போது முதல் அமல்படுத்தப்படும் என்பது குறித்து இன்னும் தெளிவான அறிவிப்பு வெளியாகவில்லை. அமெரிக்க பயண சங்கத்தின், அதாவது US travel அசோசியேஷனின் தலைவர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ஜெஃப் பிரீமன் கூறியதாவது, இந்த கட்டணங்களை முட்டாள்தனமானது என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் கூறுகையில், சட்டப்பூர்வமான சர்வதேச பயணிகள் மீது கட்டணங்களை உயர்த்துவது நமது நாட்டின் மிகப்பெரிய ஏற்றுமதிகளில் ஒன்றான சர்வதேச பயண செலவினங்கள் மீது நாமே விதித்துக் கொள்ளும் வரிக்கு சமம் என்று கூறியுள்ளார். இந்த கட்டணங்கள் பயண அனுபவத்தை மேம்படுத்துவதற்காக மீண்டும் முதலீடு செய்யப்படுவதில்லை என்றும், மாறாக பயணிகளை ஊக்கமிழக்க செய்கிறது என்றும் கூறியுள்ளார். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த கட்டணத்தால் அமெரிக்கா எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போகிறது என்று. கனடியர்கள் ஏற்கனவே அமெரிக்காவையும் அமெரிக்கா பொருட்களையும் நிராகரித்து வருகிறார்கள். இந்நிலையில் இப்படி ஒரு சட்டம் பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்கு என்ன முடிவு கட்டப் போகிறார்கள் என்று. இந்த $250 கண்டிப்பாக இலங்கையிலிருந்தோ இந்தியாவிலிருந்தோ கனடாவில் வந்து வசிக்கும் மக்களுக்கு பொருந்தும் என்று சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த கட்டணம் குறைக்கப்பட போகிறதா அல்லது மொத்தமாக ரத்து செய்ய போகிறார்களா என்று. கனடிய செய்திகளையும் கனடிய தகவல்களையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலமாக பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.